வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது ஒரு பாயசம். முழு பாசிப்பயிறு வச்சு பாயசம் செய்யலாம். பாசி பருப்பை விட பயிருன்னா இன்னும் கொஞ்சம் சத்து ஜாஸ்தி. அதனால் முழு பாசிப்பயிறு வச்சு நம்ம பாயசம் செய்யலாம். இந்த பாயசம் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. காஃபி டீக்கு பதிலாக ஈவினிங் டைமில் கொடுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கெஸ்ட்டு வரும்போது நம்ம பாசி பயிறு போட்டு பாயசம் வைக்கலாம். அந்த முழு பாசிப்பயிறு பாயாசம் எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
பாசி பயிறு பாயாசத்துக்கு ஒரு டவரா 200 ml பிடிக்கக்கூடிய வட்டாவில் ஒரு வட்டா பாசி பயிறு எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவு ஒரு வட்டா தேங்காய், ஒரு வட்டா பால், ஒரு 4-4 டீஸ்பூன் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 7-8 ஏலக்காய், ஒரு 12 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அப்புறம் நாளாக உடச்சிக்கலாம். இந்த வட்டாலேயே, அதாவது இந்த டவராலேயே நான் 2 வட்டா ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். முதல்ல இந்த பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு, பாசி பருப்பு இல்லை, பாசிப்பயிறு வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு பொன்னிறமாக வறுபட்டுருச்சு, நல்லா வாசனையும் வருது. இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாசிப்பயிறு வறுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4 டீஸ்பூன் பச்சரிசி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஊற வச்சுருக்கேன். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். பாசிப்பயிறு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு 3.5 வட்டம் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா வெந்ததுக்கப்புறம் கடையும் போது மெசையாத மாதிரி இருக்கும். அதனால் 3.5 டம்ளர் போதும். 3 டம்ளர் வச்சாலே போதும். அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இருந்தாலும் நான் 3.5 டம்ளர் வைக்கிறேன். குக்கரில் வச்சு ஸ்டவ் பொருத்தி விட்டு மூடி போட்டேன். வெயிட்டும் வச்சுட்டேன். ஒரு 6-7 சவுண்டு வரட்டும். வறுத்ததுனால அப்போ தான் குழஞ்சி வரும். ஊற வச்ச பாசிப்பயிர்னால் கொஞ்சம் சீக்கிரம் குழஞ்சிரும். வறுத்த பாசிப்பயிறு கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் 6-7 சவுண்டு விட்டுடலாம். எடுத்து வச்ச ஏலக்காய் தோல் உரிச்சிட்டு 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரிசியில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை அரைச்சிக்கலாம். அரிசி ஒரு 2-3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காயும் போட்டு 1-2 அரைச்சிக்கலாம். ஓரளவு மெசஞ்சிருக்கு. ரொம்ப நைஸாக மெசையணும்னு அவசியம் இல்லை. இப்போ தேங்காய் இதோடு போட்டு ரொம்ப நைஸாக ஓட்ட வேணாம், சும்மா கொஞ்சம் ஓட்டினா போதும். அரிசியை போட்டு ஒரு கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டிருக்கோம். நல்லா கொரகொரப்பாக இருக்கட்டும், ரொம்ப நைஸாக வேண்டாம்.
இந்த எடுத்து வச்ச முந்திரி பருப்பு நாலாக உடச்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நிறையா ஊற்ற வேண்டியதில்லை. இது முந்திரி பருப்பை வறுத்து எடுக்கிறதுக்கு மட்டும் ஊற்றினா போதும். கலர் மாறி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அதிலே ஊற்றி வச்சிடலாம். ஊற்றுனதுக்கும் தண்ணியும் சரியாக இருக்குது. நல்லா வெந்துருச்சு. கரண்டிலே கடைஞ்சி விட்டுடலாம். அப்படி மசையிலைன்னா நம்ம மத்தில் கடைஞ்சிக்கலாம். சப்போஸ் நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி இருத்துட்டு கடைஞ்சி விட்ருங்க. தண்ணியோடு கடைஞ்சிங்கன்னா மசியாது. மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு மசிஞ்சாலே போதும். இப்போ நம்ம அரிசியும் தேங்காயும் அரைச்சி வச்சோம் இல்லையா, அது இதோட ஊற்றிடலாம். ஸ்டவ் இப்போ பொருத்த வேணாம். ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் பொருத்திக்கலாம். நல்லா கட்டியாக இருந்துச்சு இல்லையா வெந்த பருப்பு, அது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நல்லா கடைஞ்சி விட்ருங்க. மறுபடியும் அரிசியும் தேங்காயும் அரைச்சதை ஊற்றிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி இருக்கும் ஊற்றினேன். இப்போ 3 டம்ளர் ஊற்றிருக்கேன். மொத்தத்தில் 3 டம்ளர் ஊற்றிருக்கேன். வேகும்போது ஒரு 3.5 டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை பொருத்திருக்கோம். அரிசி போட்டிருக்கனால கொஞ்சம் கொதிக்கிற வரலும் கைவிடாமல் கிளறுங்க, இல்லைன்னா அரிசி அடியில் பிடிச்சிக்கும். நீங்கள் அரிசி மட்டும் அரைச்சிட்டு தேங்காய் அப்படியே துருவலாகவும் போடலாம். நல்லா கொதித்து வருது பாருங்கள். இது வரையிலும் கிண்டிட்டு தான் இருந்தேன். நல்லா கொதிச்சிருச்சு. அரைச்ச அரிசி வெந்திருக்கும். இப்போ நம்ம வெல்லத்தை போட்டுடலாம். வெல்லம் வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வெல்லம் தூசியாக இருக்கும்னு தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க வச்சு நீங்கள் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. நல்லா இருந்ததுன்னா அப்படியே போட்டுக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வரும்போது கொஞ்சம் நீர்க்க வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் கெட்டியாகும். நம்ம பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துக்கலாம். எல்லாம் கரைஞ்சிட்ருக்கு. இன்னும் 1 2 கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இது நல்லா கரைஞ்சி ஒரு 2 நிமிஷம், 1 நிமிஷம் 2 நிமிஷம் கொதிச்சா போதும்.
நல்லா கொதித்து வந்துருச்சு. தண்ணியாட்டம் போயிட்டு மறுபடியும் திக்காயிடுச்சு. இதில் நம்ம ஒரே ஒரு பிஞ்சு உப்பு, நீங்கள் பாசி பயிர் வேகும்போது கூட போட்டுக்கலாம், ரொம்ப போட வேணாம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு இந்த நாட்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி பண்ணியிருக்கேன் இல்லையா, அதையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் சிம்மில் வச்சுருக்கேன், இல்லைன்னா தெறிக்கும், அதுக்காக நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பும் நம்ம இதில் போட்டுடலாம். முந்திரி பருப்பு போட்டு ஒரு கலர் கலரிட்டேன். எடுத்து வச்ச பாலை நான் காய்ச்சிருக்கேன். காய்ச்சிட்டு இதில் ஊற்றுறேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றுவேன். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குடிக்கிற சூட்டுக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் கட்டியாக போயிடும், இவ்வளோ தண்ணி மாதிரி இருக்காது. இலையில ஊற்றி குடிக்கிறதா இருந்தால், சாப்பிட்றதா இருந்தால் நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம டம்ளர்லேயோ கப்லேயோ ஊற்றி குடிக்கிறோன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சூடு பண்ணி கொதிக்க வச்சு ஊற்றுங்க, இல்லைன்னா அப்படியே ஊற்றாதீங்க. பச்சை தண்ணி ஊற்றினா டேஸ்ட் நல்லா இருக்காது. தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கொதி கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். சுவையான ஆரோக்கியமான முழு பாசிப்பயிறு பாயாசம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது யாராவது கெஸ்ட்டு வந்தால் வடை பாயாசம் வைக்கிறதுக்கு இந்த பாசிப்பருப்பு பாயாசம் தான் பெரும்பாலும் வைப்போம். பாசிப்பருப்பு, சேமியா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் வைப்போம். முழு பாசிப்பயிறு இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல ஆரோக்கியம். அதனால் முழு பாசிப்பயிறு பாயாசம் வைக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர நேரம் காஃபி, டீ, பாலுக்கு பதிலாக இதை கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இவ்வளோ அளவு செய்யணும்னு அவசியம் இல்லை. அரை டம்ளர் 100 கிராம் அந்த மாதிரி. இது நான் 200 கிராம் போட்டு வச்சேன். இதில் இந்த அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேன். அது இல்லாமல் இன்னும் 1 லிட்டர் பாயாசம் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருப்போம். இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.